போலி ஒரு பொருளை முழுங்கினா அது விஞ்ஞான ரீதியா முட்ட வழியா தான் வந்தாகணும் அதுதான் விஞ்ஞானம் எனக்கு ஏ ஆண்டவா இப்ப ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகக்கார நீ என்ன நினைக்கிற அண்ண பவுன நீங்க எடுத்துக்கங்க அந்த முட்டையில இருக்க கருவை நான் குடிச்சுக்கிறேன் ஏன் நான் டூ தௌசண்ட் நூறு வரப்போகுதே ஓ நூறு எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிட முட்டையில் இருக்கிற மோதிரமே அவசகம் முடிச்ச கரு நாயில் இருக்காது ஆஹா முட்டை பவுன் கரல் இருக்கு இதுக்குள்ளதான் ஒரு பவுன் மோதிரம் இருக்கு ஏ மோதிரமே வெளியே கமான் என்ன

ஒரு கடை கடை காலி பண்ணிட்டான் பையன் ஒரே போச்சு அடுத்த கடை பலூன் பைசா தள்ளுபடி பலூன் ஒரு பலூன் கொடுப்பா மஞ்சளா சேவப்பா பச்சை ஒப்பம் பேர் என்ன பிச்சியா

ஆディ ரூட்டு போகရ கூடாது. முழுசா முளுசாற அந்த முடிச்சிட்டு தான் போவேன். நீ முளுசா புடிக்கிறேன்னா அப்ப நான் முளுசா ஊதுறேன். ஹ்ம். ஹே. இந்த கைய கட்டியா கட்டி புடிச்சுக்க. நான் கீழே போய் காத்து பிடிக்கிறேன் பத்திரமா புடிச்சுக்க. வீக்கற புடிங்க. ஏய் அப்பா ஊது ஊது உப்புது. உங்க காத்தே காத்துறேன். நல்லா உதுங்கண்ணே எப்படி? பலومه.

ஏ நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது ஏ அரடரவுசுரி இத்தனை நாள் நாம் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சேன் இத இந்த பலூன் எங்கட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதேரி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் அன்றுவாரு எட்கிட்ட போன் உன்ன பஸ்லியோ ரயிலியோ வெச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு கிம்சு கொடுப்பேன் தான் உன் பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும் வேண்டாலும்